அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, இரும்பு சத்து நிறைந்த உணவுகள். இரும்பு வந்து ஒரு முக்கியமான மினரல். அது ஹீமோகுளோபின் உற்பத்தி செய்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹீமோகுளோபின்றது என்னன்னா, ரத்த சிவப்பணுக்குள்ள ஒரு புரோட்டீன் இல்லைன்னா ஒரு புரதம். அந்த ஹீமோகுளோபின் மூலமாக தான் ஆக்சிஜன் ஒரு செல்ல, ஐ மீன் இந்த பிளட்ல இருந்து செல்லுக்கு போகுது. இரும்புச்சத்து குறைபாடு இருக்கும்போது சோர்வு, பலவீனம், ரத்த சோகை இதெல்லாம் வந்து நடக்கும். ஆரோக்கியமான இரும்பு அளவு வந்து பராமரிச்சோம்னா, அதை வந்து எப்படி பராமரிக்கிறாங்கன்னா வந்து இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை வந்து உணவில் சேர்ப்பது இம்பார்ட்டன்ட். உணவுல வந்து ரெண்டு வகையில் இரும்பு சத்து இருக்குது. ஒன்று வந்து ஹீம் இரும்புன்னு பேர், இன்னொன்று நான் ஹீம் இரும்புன்ற பேர். ஹீம் இரும்பு எப்படி வருதுன்னா வந்து அசைவ உணவுகளில் இருக்குது, விலங்கு மூலங்களிலிருந்து. அது ஏன்னா வந்து அது வந்து ஈஸியாக அப்சார்ப் ஆயிரும், எளிதில் உறிஞ்சப்படுகிறது. 15லேருந்து 35% வந்து அப்சார்ப் ஆயிடும். நான் ஹீம் இரும்பு வந்து தாவர அடிப்படையில், அதாவது சைவ உணவுகளில் உள்ளது. அது வந்து குறைவாக உறிஞ்சப்படுகிறது, 2லேருந்து 20%. சரி, விலங்கு அடிப்படையிலான மூலங்கள் என்னன்னு பார்க்கலாமா? அசைவ உணவு வகைகள்லேருந்து ஹீம் இரும்பு எப்படி கிடைக்குது? ஒன்று வந்து சிவப்பு இறைச்சி, ரெட் மீட்டுன்னு சொல்லுவாங்க. அது எதுலேருந்து கிடைக்குது? மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி மற்றும் கல்லீரல், லிவர். லிவரில் தான் அதிகமாக ஹீம் அயன் இருக்குது. இன்னொன்று வந்து கோழி இறைச்சி. கோழியில் வந்து ரெகுலர் கோழி, வான்கோழி, அதில் டார்க் மீட், இருண்ட இறைச்சி. அது எதில் இருக்குன்னா வந்து leg piece, thigh piece, leg thigh, அதில் வந்து அதிகம் உண்டு. அதில் நிறைய ஹீம் அயன் இருக்குது. மூணாவது வந்து மீன் வகைகள், சிப்பி, மட்டி, மசல்ஸ், டியூனா, சார்டைன்ஸ், ஷெல்ஃபிஷ், நண்டு, இதிலெல்லாம் வந்து நிறைய இந்த ஹீம் அயன் கிடைக்கும். இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையில் எஸ்பெஷலி இந்த மஞ்சள் கரு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இரும்பு சத்து அதிகம் உண்டு. சரி, சைவ உணவுகளை பார்க்கலாம். தாவர அடிப்படையிலான இரும்பு சத்து நிறைந்த வகைகள். அதில் வந்து பருப்பு வகைகள். பருப்பு வகையில் வந்து சோயா, பீன்ஸ், பாசிப்பருப்பு. துவரம்பருப்பை காட்டிலும் வந்து பாசிப்பருப்பு வந்து சிறந்தது. அதை விடவும் முழு கருப்பு உளுந்து, அதுலேயும் வந்து நிறைய இரும்பு சத்து உண்டு. இலை காய்கறிகள்னு எடுத்துட்டோம்னா வந்து கீரைகளில் வந்து நிறைய இரும்பு சத்து உண்டு. டெய்லி வந்து கீரை எடுத்துகிட்டு வச்சுக்கோங்க, கீரை, கேல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நிறைய இரும்பு சத்து உண்டு. இதெல்லாம் வந்து நான் ஹீம் அயன். மூணாவது குரூப் வந்து நட்ஸ் மற்றும் விதைகள். முந்திரி பருப்பு, ஆப்ரிகாட், பாதாம் பருப்பு, வால்நட்ஸ், உலர்ந்த பழங்கள், பேரிச்சம்பழம், இதிலெல்லாம் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. விதைகள்னு சொன்னீங்கன்னா வந்து பூசணி விதை, சூரியகாந்தி விதைகள், ஆளி விதைகள், அதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். சில நேரங்களில் முழு தானியங்கள், கினோவா, இல்லைன்னா fortified cereals, fortified even rice, oats, brown rice, அதுலேயும் கொஞ்சம் அயன் உண்டு. டோஃபு, டெம்பே அதெல்லாம் கிடைச்சதுன்னா அதில் வந்து நல்லா அயன் உண்டு. Plant based. குண்டு முந்திரி, உலர்ந்த திராட்சை, உலர்ந்த ப்ளம்ஸ், அதுலேயும் வந்து நிறைய இரும்பு சத்து உண்டு. இதெல்லாம் வந்து இரும்பு சத்து அதிகமாக ஒன்றுன்னா பிளான்ட் பேஸ்ட், அதெல்லாம் வந்து நான் ஹீம் அயன். அதோட அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி எவ்வளோ வந்து அப்சார்ப் ஆகுதுன்னா வந்து 2லேருந்து 20%. இரும்பு சத்து சேர்க்கப்பட்ட உணவுகள், fortified cereals, fortified milk, soya or பாதாம் மில்க்கு, அந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதில் வந்து டெஃபினட்டாக வந்து அயன் அதிகமாக உண்டு, இரும்பு சத்து அதிகமாக உண்டு. சில நேரம் ஃபோர்ட்டிஃபைடு ரொட்டி, பாஸ்தா அது கிடைச்சதுன்னா, இது கிடைக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன், விலை அதிகம்னு கேள்விப்பட்டிருக்கேன். பட் அப்படி இருந்ததுன்னா வந்து அயன் டைரெக்டாக வந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். இந்த வெஜிடேரியன் சாப்பிடும்போது வந்து இரும்பு உறிஞ்சுதலை அதிகரிக்கிறதுக்கு சில வழிமுறைகளை வந்து பண்ணணும். ஏன்னா வந்து அது அப்சார்ப் ஆகிறது வந்து 2லேருந்து 20%. வைட்டமின் சி உள்ள தாவரங்களையும் சேர்த்துக்கணும். அது என்னென்ன? ஆரஞ்சு, எலுமிச்சை, குடமிளகாய், தக்காளி, புராக்கோலி. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா வந்து இரும்பு சத்து அப்சார்ப் ஆகிறத வந்து அதிகரிக்கும். எவ்வளோ அதிகரிக்கும்? 2-3 மடங்கு அதிகரிக்கும். அதே சமயத்தில் சில உணவுகள் வந்து இரும்பு உறிஞ்சுதலை குறைக்கும். அது என்னென்ன? காபி, டீ, அதெல்லாம் டேனின்ஸ் ஒன்று உண்டு. அது வந்து இரும்பு சத்து அப்சார்ப் ஆகிறத வந்து குறைக்கும். இன்னொன்று வந்து இரும்பு சத்து நிறைந்த, கால்சியம் நிறைந்த உணவுகள், அதுவும் வந்து இரும்பு சத்து அப்சார்ப் ஆகிறது வந்து குறைக்கும். அதனால் வந்து டீ, காஃபி, பால் இதை வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்க, இல்லைன்னா 1 மணி நேரத்துக்கு பின்னாடி சாப்பிடுங்க. அந்த இரும்பு சத்து அதிகமாக உள்ள ஃபுட்டோடு சேர்த்து பண்ணிங்கன்னா அப்சார்ப் ஆகிறத வந்து மட்டுப்படுத்தும், கம்மி பண்ணிடும். சரி, நெக்ஸ்ட் வந்து தினசரி இரும்பு தேவை. வயது வந்த ஆண்களுக்கு வந்து 8 மில்லிகிராம். வயது வந்த பெண்கள் அப்படின்னா வந்து 19 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் 18 மில்லிகிராம். கர்ப்பிணி பெண்கள், பிரெக்னன்ட் உமன், அவங்களுக்கு வந்து 27 மில்லிகிராம். குழந்தைங்களுக்கு வந்து 10 மில்லிகிராம். அடலோசனுக்கு வந்து 17 மில்லிகிராம். பார்த்தீங்கன்னா வந்து வயது வந்த ஆண்களை காட்டிலும் வயது வந்த பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இளம் பருவத்தினர் அவங்களுக்கு எல்லாமே வந்து தினசரி இரும்பு தேவை ரொம்பவும் அதிகம். இதுலையும் வந்து சில பேருக்கு வந்து ரிஸ்க் ரொம்ப அதிகம். யாரா இருக்குன்னா வந்து பிரெக்னன்ட் உமன், அவங்களுக்கு தான் 27 மில்லிகிராம் பெர் டே தேவை, 27 மில்லிகிராம். அதிக மாதவிடாய் போக்குள்ளவங்க, அடிக்கடி பிளட் டொனேஷன் கொடுக்குறவங்க, பியூரா வெஜிடேரியன், வீகன் அந்த மாதிரி சாப்பிட்றவங்க, அப்புறம் வந்து குழந்தைகள், அப்புறம் வந்து டீனேஜர்ஸ், இளம் பருவத்தினர், இவங்க எல்லாத்துக்கும் வந்து இரும்புச்சத்து அதிகம் உள்ள உணவு வகைகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடைசியில் என்னன்னா வந்து ஹீம் நல்லா அப்சார்ப் ஆகும். நான் ஹீம் அதாவது சைவம் வந்து நல்லா அப்சார்ப் ஆயிரும். அசைவம் வந்து நல்லா அப்சார்ப் ஆயிரும். சைவம் வந்து கொஞ்சம் அப்சார்ப் ஆயிரும். ஆனால் ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றது தான் வந்து சமச்சீர் உணவு முறை. இந்த சைவம் சாப்பாடு சாப்பிடும்போது வைட்டமின் சி சேர்ந்து சாப்பிட்றது வந்து நல்லது. அப்போ தான் வந்து இரும்பு சத்து நல்லா அப்சார்ப் ஆயிரும். அதன் மூலம் வந்து இரும்புச்சத்து குறைபாட்டை வந்து தடுக்கலாம். இப்போ ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இரும்புச்சத்து குறைபாடு அதிகமாக இருந்ததுன்னா சாப்பாடு மூலமாக தீர்க்கிறது வந்து ரொம்ப நாள் ஆகும். அதனால வந்து அந்த சமயத்தில் வந்து இரும்புச்சத்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளணும். அது வந்து மருத்துவரின் ஆலோசனை இருந்தால் மாத்திரம் பண்ணுங்க. நீங்களா வந்து இரும்புச்சத்து மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க. ஏன்னா அதனால கெடுதி வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் சாப்பிடும்போது எப்போவுமே வந்து மானிட்டர் பண்ணுங்க. அப்படின்னா வந்து திரும்பவும் சிகிச்சை பண்ணி சரி சாப்பிட்றோம், எவ்வளோ அதிகமாயிருச்சு, சரியாயிருச்சா அப்படின்றது பார்க்கணும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.